வணக்கம். ctet தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கான முக்கியமான ப்ரெஸ் நியூஸ், சரிங்களா? மகிழ்ச்சியான செய்தி அவர்களுக்கு. ctet தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன் போடுற டேட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டு ஸ்டார்ட் ஆகிற தேதி, எப்போ வந்து முடிய போகிற தேதி, ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிற செய்தி Central Board of Secondary Education இதிலிருந்து வந்திருக்கு, சரிங்களா? பப்ளிக் நோட்டீஸ் இது. அதை தான் உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க, சரிங்களா? ctet தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காக முக்கியமான ஒரு நியூஸ், சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு இதை பகிருங்க, சரிங்களா? நிறைய பேர் ctet தேர்வு எழுதுறதில்ல, சரிங்களா? உங்களுக்கு உண்டான விவரங்கள் இதில் இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? எப்போ ஆன்லைனில் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 31, சரிங்களா? 31/10/2022 மண்டே அன்னைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணலாம் ஆன்லைனில். அதே லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா 25/11/2000, சாரி, ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட்டு 31/10/2022. ஆன்லைன் அப்ளிகேஷன் கடைசி தேதி பார்த்திங்கன்னா 24/11/2022, சரிங்களா? 24/11/2022ஓட ஆன்லைன் அப்ளிகேஷன் எண்டு டேட்டு, சரிங்களா? நீங்கள் அதுக்குள்ளே இந்த அப்ளிகேஷன் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு என்ன தகவல்னால், நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணுற டேட்டு பார்த்திங்கன்னா 25/11/2022 அன்னைக்கு வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பிஃபோராக வந்து நீங்கள் வந்து பண்ணிடும். பாருங்கள், 15:30, அதாவது ரயில்வே டைமில் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து அதுக்குள்ளே பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஆன்லைன் ஃபீஸ் கட்டுற டேட்டு 25/11/2022. அடுத்ததாக ஃபீஸ் எவ்வளோ கட்டணும் அப்படின்னா, ஜென்ரல் பாருங்கள், ஓபிசி அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து பேப்பர் 1க்கு வந்து 1000, பேப்பர் 2னாலும் 1000, ரெண்டு பேப்பர்னுமே சொன்னால் போத் பேப்பர் பாருங்கள், அதுக்கு வந்து ரெண்டு பேப்பருக்குமே 1200 கட்டணும், சரிங்களா? ரெண்டு பேப்பரும் எழுதணும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி டிஃப்ரெண்ட்டு ஏபிள்டு பர்சனுக்கு வந்து பேப்பர் 1க்கு 500, பேப்பர் 2க்கு வந்து 600ம் கட்டணும், சரிங்களா? அவங்க வந்து போத் பேப்பருக்கு வந்து எஸ்சி, எஸ்டி, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு அவங்களாம் வந்து ரெண்டு பேப்பரும் எழுதணும்னா 600 ரூபாய் கட்டணும். ஜென்ரல் வந்து 1200 ரெண்டு பேப்பர்னால், ஒரு பேப்பர் மட்டும்னா ஓபிசி அவங்க வந்து 1000 கட்டினா போதும், சரிங்களா? இதுதான் தகவல். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவலை பகிருங்க. நிறைய பேர் வந்து எழுதுறதில்ல, சரிங்களா? சிடிஇடி அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியதை வந்து அதிக பேர் எழுதுகிறாங்க. சென்ட்ரல் TET எழுதுறது பெரும்பாலும் கிடையாது, சரிங்களா? கரெக்டாக இருக்கும் அது, சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.